மயிலாடுதுறை அருகே மறையூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடத்தவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். விதிமுறைகளை பின்பற்றாமல் இன்று பனிரெண்டு மணிக்கு மேல் கிராம சபை கூட்டத்தை துவங்கிய ஊராட்சி மன்ற தலைவரிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்தப்பட்டது. ஆனால் மறையூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் எங்கு நடத்தப்படுகிறது என்று அறிவிக்கப்படாத நிலையில் இன்று காலை எட்டு மணிக்கு மேல் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் கிராம சபை கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மதியம் பனிரெண்டு மணிக்கு மேல் கிராம சபை கூட்டத்தை ஊராட்சி மன்ற தலைவர் கருணாநிதி துவங்கியதாக குற்றம் சாட்டி பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கிராம சபை கூட்டம் நடத்துவதை முறையாக அறிவிக்காமலும் காலதாமதமாக கூட்டத்தை துவங்கி கிராம சபை கூட்டம் நடத்தியதாக ஊராட்சி மன்ற தலைவர் கருணாநிதி கையெழுத்து பெறுவதாக குற்றம் சாட்டி பொதுமக்கள் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மறையூர் ஊராட்சிக்கு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடத்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த மறையூர் ஊராட்சியில் வந்து கிட்டத்தட்ட ஐந்தாண்டு காலமாக ஆட்சி முடிய போது கருணாநிதி அவர்கள், திமுகவை சார்ந்த க கருணாநிதி அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கிராம சபை கூட்டம் வருஷத்துக்கு நான்கு முறை நடத்த வேண்டியதுங்கிறது சட்டத்தில் சொல்லியிருக்கு. அதில் நான் ஒன் தேர்டுங்க, நான் மூன்றில் ஒரு பங்கு இருக்கணும், அனௌன்ஸ்மெண்ட்டு முன்னாடியே கொடுக்கணும், பத்திரிகை செய்திகளை கொடுக்கணும், நோட்டீஸ் கொடுக்கணும், மக்களை எல்லாரையும் கூப்பிட்டு அவங்கள கிராம சபை கூட்டத்தில் எல்லோரும் ஒருங்கிணைச்சு அவங்கள்ட்ட குறைகளை கேட்டு அந்த குறைகளை தீர்மானங்களை நிறைவேற்றி கொடுக்கணுங்கிறது சட்டம் சொல்லுதுங்க. ஆனால் இங்கே இருக்கிற மறையூர் ஊராட்சியை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் இன்னைக்கு காலையில் எட்டு மணிக்கு ஒரு பேருக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி கூப்பிட்றாருங்க. மக்கள் எல்லாமே, கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாருமே அன்றாடும் கூலி வேலை செய்யக்கூடியவங்க. எட்டு மணிக்கு சொன்னால் யார் செய்தி அவங்களுக்கு வரும், எப்படி வருவாங்க? எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறுகோவங்குடி ஊர்குடி சேர்ந்த மக்கள்லாம் நாங்கள் வரணுன்னா கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் சுற்றி வரணுங்க. எங்களுக்கு வந்து குறுக்க சாலை கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த கிராம சபை கூட்டத்தை அதில் உள்ள ஒம்பது மெம்பர்ஸ், ஒம்பது வார்டில் உள்ள ஒம்பது உறுப்பினர்கள் கூட அதில் வந்து கலந்துக்கலிங்க. அந்த அவங்க துறையில் உள்ள யாருமே இதில் வந்து கலந்துக்கலிங்க. ஆக இது வந்து என்ன பேருக்காக கூட்டத்தை நடத்தி அவர் என்ன பண்ணுறாரு, இதுக்கான வரவு செலவு கணக்குகளை எல்லாம் பொய்யா தாக்கல் செஞ்சுட்டு இருக்காருங்க.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.